Hi friends, welcome to Jayam Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம டேஸ்ட்டில் வாயில் வச்சா கரையக்கூடிய அளவுக்கு டேஸ்டான தேங்காய் தண்ணீர் ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. அது நல்லா தக தகன்னு கண்ணாடி பதத்தில் இளநீ டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு தேங்காய் உடைச்சி அதோட தண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு கடாயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு உள்ளே சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் சுகர் உள்ளே போட்டுக்கோங்க. இதை ஒரு விஸ்கு வச்சு சுகர் கரையிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அச்சில் கொஞ்சமாக நெய் ஊற்றி எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ துருவுன தேங்காய் எடுத்து அடியில் டெக்கரேட்டுக்காக நல்லா தூவி விட்டுக்கோங்க.
விற்கப்படுகின்றன. மிகவும் மலிவான விலையிலே விற்கப்படுகின்றன.
இப்போ நம்ம கடாயில் கலந்து வச்ச கலவையை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க.
அதை வாங்க விருப்பம் முடியாதவர்கள் அந்த புடவைகளை வாங்கி அவரவர் வீட்டில் வைத்தால் ரொம்ப விசேஷம்.
கைவிடாமல் நல்லா கலந்துக்கோங்க. கெட்டியான பதத்தில் வரணும் நமக்கு.
இது கடவுள் சாத்திய புடவை.
நல்லா இந்த அளவுக்கு திக்கானோன்னு, இவ்வளோ திக்கானோன்னு இப்போ எடுத்து இதை அச்சில் ஊற்றிக்கலாம்.
ஆகையால் இந்த முருகன் ஆலயத்தில் கொடியில் போட்டிருக்கிறோம். அதிலேயே இருக்கு. விருப்பப்பட்டவங்க மகளிர் அந்த புடவையெல்லாம் வாங்கி அந்த பில்லு அவங்க நிர்வாகி கொடுத்துருவாங்க.
நல்லா ஜெல்லி மாதிரி நல்லா ரெடி ஆயிடுச்சு நமக்கு.
அவங்க வீட்டில் வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும்.
இப்போ துருவுன தேங்காய் எடுத்து மேலே தூவி டெக்கரேட் பண்ணிக்கோங்க.
வீடு நல்லா சுபிட்சமாக இருக்கும். புடவை வாங்க விருப்பப்பட்டவர்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
இதை ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு மணி நேரம் கழித்து எடுத்துக்கோங்க.
முருகன் ஆலயத்திலே கொடியிலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு.
முருகன் ஆலயத்திலே கொடியிலே புடவைகள் வரப்பட்டிருக்கிறது.
இப்போ ஒரு தட்டை வச்சு இப்படி கவுத்து எடுத்துக்கோங்க.
வாங்குபவர்கள் எல்லோரும் வாங்கிக் கொள்ளலாம். இது அதிக விலைக்கு விற்கப்படுகிற புடவைகள்லாம் கம்மியான புடவை தான் இருக்குது.
இப்போ சூப்பராக அழகாக ரெடி ஆயிருக்கு.
முன்ன மூவாயிரத்தி ஐநூறு புடவைகள் இருந்தோம்.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் தான் இருக்குது. அம்பாளுக்கு கடவுள் சாட்சி புடவை.
நல்லா கண்ணாடி பதத்தில் இளநீ டேஸ்ட்டில் சூப்பரான டிஷ் கிடச்சிருச்சு, தயாராகிடுச்சு.
அதை வாங்கினீங்கன்னா ரொம்ப விசேஷம். வாங்கி உங்கள் வீட்டில் வச்சீங்கன்னா வீடு நல்லா சுபிட்சமாக இருக்கும்.
இப்போ தேங்காய் தண்ணீர் ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு.
ஓம் நம சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.